ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீங்கள், நல்லடியார்கள், அதே போன்று மார்க்கத்தை படித்து கொள்ள வேண்டும், அந்த அடிப்படையிலே என்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்ற எங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் சென்ற வாரம் என்ன படித்தோம்? இஸ்லாத்தின் கடமைகள்.
இஸ்லாத்துக்குள்ள இந்த வார்த்தைக்குள்ள இருக்குமா இல்லை வெளியே இருக்குமா?
ரைட். இஸ்லாத்திலிருந்து எங்களை தூரமாக்கக்கூடிய விஷயம் இது கட்டாயம் படிக்கணுமா? இது படிச்சே ரைட். இப்போ ஒருத்தர் வந்து உது செய்கிற எப்படி சொல்லி படிச்சு கொள்றார், நல்ல விஷயமா இல்லையா? நல்ல விஷயம். அதே நேரத்தில் அவர் இன்னொன்றையும் படிக்கணும். என்ன? திருப்பி உது எடுக்கிறதுக்கு உது செய்யறதை படிச்சு கொண்டார். அடுத்தது என்ன படிக்கணும்? கட்டாயம் உதுவை முறிக்கக்கூடிய விடயங்கள் என்னென்ன செஞ்சா உது பெய்த்திரும், உது இல்லாமல் ஆகிரும். அப்ப அது நடந்துச்சுன்னு சொன்னா திருப்பி என்ன செஞ்சு கொள்ளணும்? அவர் உது செஞ்சு கொள்ளணும். அப்படியா இல்லையா? ரைட். இப்போ ஒருத்தர் உது செய்யறதை படிச்சு கொண்டார், ஆனா உதுவை முறுக்கக்கூடிய விடயங்கள் அவருக்கு தெரியா. இப்ப இவர் என்ன உது இல்லாம நிறைய தொழுகைகளை தொழுவார், அப்படியா இல்லையா? அவர்கிட்ட அப்ப உது இல்லாம நிறைய தொழுகைகளை தொழுதால் அந்த தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா? இல்லை. உது கட்டாயம் தொழுகைக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அப்படியா இல்லையா? ரைட். அதே மாதிரி தான் இப்ப நாங்களும் இஸ்லாத்தில் இருக்கிறோம். இஸ்லாத்தை படிக்கணுமா தேவையில்லையா? இஸ்லாத்தில் இருக்கிறாக்களே படிக்கணும்.
இஸ்லாத்தில் இருக்கிறவங்க தான் கட்டாயமாக படிச்சாங்க.
இஸ்லாத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும், அப்படியா இல்லையா? இஸ்லாத்தில் இல்லாதவங்களும் இஸ்லாத்தை பத்தி படிக்கணும். நான் முஸ்லீம், எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் படிக்க தேவையில்லை, நான் இஸ்லாத்துல பிறந்தவன், என் உம்மா இஸ்லாம், என் பரம்பரையை இஸ்லாம், என் நாடு இஸ்லாம் அப்படின்னு சொல்லி இருக்கலுமா? ஏலாம். நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கும், நம்ம நிறைய படிக்கணும். அதே மாதிரி படிக்கிறதோட இஸ்லாத்தில இருந்து எங்களை வெளியாக்குற விஷயங்களை நாங்க படிச்சு கொள்ளணும். அது அது தெரிஞ்சாதான் நம்ம
கட்டாய காலம் நேர்மை நேரம்
சரியா இருப்போம். அது தெரியலன்னு சொன்னா நம்ம தெரியாம செஞ்சுட்டு போய்த்திருவோம். ஆனா நாங்க நினைச்சு கொண்டிருப்போம், எங்க நான் இஸ்லாத்துல இருந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. ஆனா நாங்க எப்பயோ இஸ்லாத்தை விட்டு வெளியே போய்த்திருப்போம். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும். இதனாலதான் ஒரு சஹாபி, எல்லா சஹாபாக்களும் ரசூல்லா கிட்ட நல்ல விஷயங்களை தான் கேட்பாங்க. ஆனா ஒரு சஹாபி வந்து மோசமான விஷயங்களை தான் கேட்பாங்க. அது மோசமானதுன்னா பாவமான விஷயங்கள் எது எது அவர் வந்து அந்த பாவத்தை செஞ்சிடக்கூடாது, அதுல போய் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி பயந்து அவர் என்ன செஞ்சுறார்? மோசமான விஷயங்களையும் படிச்சு கொள்றார். மோசமானதுன்னு சொன்னா இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய விஷயங்கள், பாவங்கள் எது, அந்த விஷயங்கள் எது அப்படின்னு சொல்லி அதுகளை படிச்சு கொள்வார். காரணம் என்ன? அவர் அதை செஞ்சிடக்கூடாது, அதுல போய் அவர் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி படிச்சு கொள்வார். ரைட். இப்ப இதுல வந்து இஸ்லாத்திலிருந்து வெளியாக்கக்கூடிய விஷயங்கள்ல முதலாவது வந்து என்ன? ஷிர்க். என்னது?
இணையத்தல்
இணை வைத்தல். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல்னா அஷ்ஷிர்கு ஃபி இபாதத்தில், அல்லாஹ்வுடைய வணக்க விஷயங்கள்ல வந்து என்ன செய்யறது? நாங்க இணை வைக்கிறது.
மற்றவங்களுக்கு செய்வது
ரைட். முதலாவது இபாதத்துன்ற என்ன? வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகள்னா இபாதத்.
தொழுகை எல்லாத்துக்கும்
ரைட். இபாதத்துனா நீங்க சுருக்கமா என்ன விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு விருப்பமான சொல், அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல், நம்ம பேசுற பேச்சு, அதே மாதிரி நம்மட செயற்பாடு, இதெல்லாம் எதெல்லாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமா இருக்குதோ அதெல்லாம் வந்து இபாதத். சரிதானே? இப்ப அல்லாஹ்வுக்கு விருப்பமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
தொழுகை, நோன்பு,
ரைட். முடிக்கலாமா? எண்ணி நல்ல அமல்கள் நிறைய இருக்குது. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு மட்டுமல்ல வணக்கம், அது மட்டுமல்ல இபாதத்.
மற்ற தர்மங்கள்
அல்லாஹ்வுக்கு எதெல்லாம் விருப்பமோ அது சொல்லா இருக்கலாம், செயலா இருக்கலாம், இதெல்லாம் வந்து வணக்கம். ரைட். இந்த இதுல எந்த விஷயத்திலையும் வந்து நாங்க யாருக்கும் என்ன செய்யக்கூடாது? இணை வைக்க கூடாது. அல்லாஹ்வோட இன்னொருத்தரை வந்து என்ன செய்யக்கூடாது? சேர்க்கக்கூடாது. இதனாலதான் நாங்க எங்களுக்குன்ற ஒரு மார்க்கம் இருக்குது, எங்களுக்குன்று சொத்து இருக்குதா இல்லையா, எங்களுக்குன்னு சொல்லி குடும்பம் இருக்குதா இல்லையா, இருக்குதா இல்லையா? ரைட். இப்ப நாங்க இங்க வந்திக்கிறோம், என் காரணம் குடும்பத்தை பாதுகாக்கணுன்றதுக்காகத்தான் இங்க வந்திக்கிறோம், அப்படியே இல்லையா? ரைட். அதே மாதிரி எங்களோட சொத்துக்கள் இருக்கும், அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்க எவ்வளவு எல்லாம் செய்வோம். பிஸ்னஸ் நஷ்டம் போய்விடக்கூடாது, என் பொருளாதாரம் அழிஞ்சு விடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நாங்கள் எவ்வளோ பாதுகாக்கிறோமா இல்லையா? ஏன் அந்த சொத்து என்ன விட்டும் போகக்கூடாது. ஏன் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துக்கள் அது என்ன விட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அதே மாதிரி தான் என் ஈமானையும் என் மார்க்கத்தையும் நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், பாதுகாத்து கொள்ளணும். எங்களை விட்டும் எதை விட, எங்களோட சொத்தை பாதுகாக்கிறத விட, எங்களோட குடும்பத்தை பாதுகாக்கிறத விட, எங்களோட உயிரை நாங்கள் பாதுகாக்கிறத விட, இப்ப நாங்கள் அழிவுக்கு நாங்களா போய் சேருவோமா? இல்லை. வாகனம் கொண்டு வருது நம்ம முன்னால போய் நிற்போமா? இல்லை. அப்படித்தான் தப்பி தவறி போனால் நம்ம பாதுகாக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுவோமோ, அங்கே பாய்வோம் இங்கே பாய்வோம், என்னமாலும் செஞ்சு நம்ம ட்ரை பண்ணிக்கொள்வோம். ஏன்? எங்களோட உயிரை நாங்கள் பாதுகாத்து கொள்ளணும். இதெல்லாத்தையும் விட நாங்கள் பாதுகாக்க வேண்டிய விஷயம் என்ன? எங்கட மார்க்கம். எங்கட ஈமான நாங்க பாதுகாத்து கொள்ளணும். ஏனென்று சொன்னால் அதுல நாங்க கோட்டை விட்டுட்டோம்னு சொன்னா மறுமையில நாங்க சரியா கஷ்டப்படுவோம். உலகத்திலேயும் எங்களுக்கு கஷ்டம் இருக்கும், அது வேற. ஆனா மறுமையில வந்து நிறைய நாங்க கஷ்டப்படுவோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால வந்து எங்கட மார்க்கத்தை வந்து நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும்? பாதுகாத்து கொள்ளணும். சரிதானே? ரைட். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப மார்க்கத்துல இருந்து எங்களை வெளியேற்றக்கூடிய முதலாவது விஷயம் என்ன? ஷிர்க், இணை வைத்தல். இணை வைத்தல் சொன்னா இப்ப உதாரணமா துவா கேட்கறது. யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். ஒருத்தர் போய் ஒரு அவுலியா கிட்ட கேட்கிறார், ஒருத்தர் போய் ஒரு கபருக்கிட்ட கேட்கிறார், இன்னொருத்தர் போய் சிலை கிட்ட கேட்கிறார். இது வந்து என்ன? ஷிர்க். தெரியும் தானே? ஷிர்க்குன்னு என்னன்னு தெரியும் தானே? ரைட். நாங்க எந்த அமலா இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான சொல், செயல், இதை யாருக்காக வேண்டியும் நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அந்த ஷிர்க்குல உள்ளதுதான் எது? எங்கட முகஸ்துதின்னு சொல்லுவாங்க. முனாஃபிக்கிங்கள் என்ன செய்வாங்க?
முன்னாடி வாழ்த்துவாங்க, பின்னாடி திட்டுவாங்க.
நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி கொள்ளுவாங்க. ஆனா ரசூல்லா விட்டு பின்னால போனாங்கன்னு சொன்னா மார்க்கத்தை விட்டு வெளியாயிடும்.
அவர் கிடக்குறாரு.
ரசூல்லா கிட்ட நல்லா நடப்பாங்க, வெளியே போனா மாறிக்கொள்வாங்க. அப்படியா இல்லையா? ரைட். இவங்களுக்கு என்ன அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பாங்க. அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இது வந்து எல்லாம் வந்து என்ன நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள். என்ன நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் எது என்று சொல்லி தெரிஞ்சாதான் நம்ம பாதுகாப்பா இருப்போம். அப்ப அதுல ஒன்றுதான் இணை வைப்பு. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரிக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. என்ன அல்லாஹ் தஆலா சொல்றான்? அல்லாஹ் தஆலா இணை வைக்கிறத ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். ஒருத்தர் தௌபா செஞ்சிட்டாருன்னு சொன்னா உலகத்துல மௌத்தா போறதுக்கு முன்னால தௌபா செய்யறாரு, மன்னிப்பானா இல்லையா? மன்னிப்பான். அதே மாதிரி இன்னொரு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்களோ அவருக்கு என்ன சுவர்க்கம் கடமையா? இல்ல. சுவர்க்கம் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, சுவர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு ஹராமாக்கிறான். அப்ப என்ன மிச்சம்? சுவர்க்கம் ஹராம்டா என்ன மிச்சம்? வமஉவாஹுன் நார், அவர் தங்க போற இடம் எது? நரகம்தான், நெருப்புத்தான், நரகம்தான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டான். இப்படி நாங்க பார்க்கிற நேரத்துல இன்னைக்கு நிறைய பித்னாக்கள், அப்படியா இல்லையா? எங்களை அந்த செய்தி வரும், இந்த செய்தி வரும், நாங்க தடமாறுவோம். எது சரி, எது பிழை, எது பொய் சொல்லி நம்ம தடமாறி கொண்டிருப்போம். நாங்க என்ன செய்யணும்? படிக்கணும். நம்மளுக்கு ஒன்று தெரியாட்டி படிச்சாதான் நம்மளுக்கு தெரியும் எது சரி எது பொய் என்று சொல்லி. தெரியாதா? தெரிஞ்சவங்கள்ட்ட நாங்க என்ன செய்யணும்? கேட்கணும். பாருங்க, இந்த மார்க்கத்துல பாதுகாப்பாக இருக்கணும், இந்த மார்க்கத்தை வந்து பாதுகாக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு நபிமார்கள்ட்ட வரலாறு. சிலைகளை உடைச்ச நபியோட பேரு சொல்லுங்க பாபு, தெரியுமா இல்ல? ரைட். சிலைகளை ஏன் உடைச்சாரு?
அது எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு
அதெல்லாம் பொய் சொல்லுவாங்க.
அது பொய்,
போய்.
அவங்க தாப்ப நேரத்தில் செஞ்சாங்க, இவங்க உடைச்சாங்க.
அது பிழை. ரைட் ரைட். அப்ப அது பிழைன்றதால தானே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை செஞ்சாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியுமா தெரியாதா சிலை வணக்கம் கூடாது? தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சிருந்தும், அப்படி தெரிஞ்சிருந்தும் அல்லாஹு தாலா கிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா கேட்டாங்க? வஜுனுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம். சிலையை உடைச்சு போட்டு தெரியும் அவருக்கு, ஆனாலும் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் வந்து எதிலிருந்து பாதுகாப்பு,
சிலை வழிபடுறது.
சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாப்பாயாக என்று யார் துவா கேட்கிறாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சிலை வணக்கம் கூடாது, சிறுக்கு கூடாது, இணை வைப்பு கூடாது என்று அறிஞ்சு வச்சிருந்த அந்த நபி கூட யார்கிட்ட துவா கேட்கிறாங்க? அல்லாஹ். ஏன் ரசூல்லா சொல்றாங்க என்ன, ஒருத்தர் மாலையாகின்ற பொழுது முஸ்லீமாக இருப்பார், தூங்கி எழுப்பினா காபிரா பைத்திருவார். அதே மாதிரி காலையில முஸ்லீமா இருப்பார், அசருக்கு பின்னாடி மாலையில காபிரா பைத்திருவார். ஏன்? சின்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி மார்க்கத்தை அப்படியே வித்து போட்டுருவார். அப்படியே இல்லையா? சின்ன ஒரு விடயத்துக்காக வேண்டி மார்க்கத்தை அப்படியே வித்துருவார். அப்ப இதுல இருந்து நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும்? பாதுகாத்து கொள்ளணும். அதே மாதிரி ரசூல்லா பாருங்க, ரசூல்லா என்ன, அவங்களும் துவா கேட்கிறாங்க, யா முகல்லிபல் குலூப். ஓதுங்க. அடுத்தது யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறாங்க, ரசூல்லாவும் என்ன செய்யறாங்க? யா அல்லாஹ் என்னை என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்திலே நிலை பெற வைப்பாயா, அங்களை எங்களை என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த மார்க்கத்துல உறுதியா வைக்க சொல்லி யார் துவா கேட்கிறாங்க? ரசூலுல்லாஹ் துவா கேட்கிறாங்க. அப்ப நாங்க எவ்வளவு துவா கேட்கணும்? அப்ப ஆயிஷா நாய்க்கு ஆச்சரியம் ஆயிக்குது. ஆயிஷா நாய்க்கு கேட்கிறாங்க, தஹாஃபு அலா நஃப்சிக், ரசூலுல்லாவே உங்களுக்கு என்ன பயமா, என்ன பிரச்சனை, நீங்க இப்படி துவா கேட்கிறீங்கன்னு சொல்லி. அதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்ன, பயப்படாம இருக்கேலுமா, எங்கட உள்ளம் யார்கிட்ட கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய, சைத்தாண்டல்ல, அல்லாஹ்வுடைய அந்த விரலுக்கு மத்தியில எங்கட உள்ளம் இருக்குது. அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்? புரட்டுவான். அப்படியா இல்லையா? காலையில முஸ்லீமா இருப்பார், மாலையில. அப்ப அந்த உள்ளத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்? புரட்டுறான். அப்ப நாங்க யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். யா அல்லாஹ், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த துவா எங்கட ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு நாளும் ஓதணும். தெரியாது, நாங்க வேலைக்கு போற இடத்துல நம்ம மாறிடுவோம், ரூமுக்கு வந்தா ரூம்ல மாறிடுவோம், போற வழியில மாறிடுவோம். அப்படியா இல்லையா? அதனால இந்த துவா வந்து நாங்க ஒவ்வொருத்தரும் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கணும். இப்ப அதனால வந்து இஸ்லாத்தை விட்டு எங்களை வெளியேற்றக்கூடிய முதலாவது விஷயம் என்ன? ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல். இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த பாடங்கள்ல பார்ப்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.